என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் உனக்காக ஒரு சில விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதனால் நான் உன் கண்ணில் இன்று பட்டுவிட்டால் இந்த பதிவினை கட்டாயமாக முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய காரணமாகவும் அதேபோல் சில ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றவும் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது. எப்பொழுதும் இந்த தாயின் வார்த்தைகளை அலட்சியமாக எண்ணுபவர்களுக்கு நான் கண்ணில் படுவதில்லை. என் வார்த்தையை ஒவ்வொருவரும் கடைபிடிக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே அந்த கடைபிடிப்பு என்பது உன் ஆழ்மனதில் இருந்தால் மட்டும்தான் இந்த வாராகி தாயானவள் உனக்காக அருள்வாக்கு கொடுப்பதற்காக ஓடோடி மகிழ்ச்சியாகவும் சில நேரங்களில் உனக்கு தெளிவை பிறப்பிப்பதற்காகவும் ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தை கொடுப்பதற்காகவும் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவும் இந்த தாய் உன் கண் முன்னே தோன்றுகிறேன். அதே போல் அந்த நம்பிக்கையோடு இந்த பதிவினை கேட்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய வரத்தையும் கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். உன் வேண்டுதல் என்னவோ அதை மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவுகளை நீ கேட்கும் பொழுது அந்த வேண்டுதல் நடக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, கண்களை மூடி உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு இந்த பதிவினை கவனமாக கேள். சில விஷயத்தை குழம்பிக் கொண்டிருக்கிறாய். எனக்கு நடக்குமா, எனக்கு கிடைக்குமா, வாழ்க்கை இவ்வளவு போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறேனே, ஒவ்வொரு தருணமும் மரண வழிகளாலும் மாற்றமே இல்லாத வாழ்க்கையாக வாழ்க்கையே வெறுத்து கொண்டிருக்கிறேனே, தாயே எனக்கு எந்த உதவியும் கிடைக்காதா, நான் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைக்கவில்லை, என்னவோ என்னுடன் உள்ளே ஒரு விஷயங்கள் புகுந்து கொண்டு என் மனதை ஆழமாக அழுத்தத்தை கொண்டு ஒவ்வொரு தருணமும் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் கூட தடைபட்டிருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் எனக்கு நடக்கும் நடக்கும் என்று அனைத்து நம்பிக்கையும் போய்விட்டது. இப்பொழுது என் வாழ்க்கையே வெறுமையாக மாறிவிட்டது. ஒவ்வொரு நேரமும் உள்ளுக்குள் அனைத்து விஷயங்களையும் புகுந்து என்னை ஆட்டி வைக்கிறது வாராகி தாயே. ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, எந்த வகையிலாவது எனக்கு உதவி செய்ய மாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீரோடும் மனவேதனைகளோடும் அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ அழாதே. மாற்றத்தை கொடுக்க, மகிழ்ச்சியை கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அப்படியே உனக்கு கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நேரமும் எதை நினைத்து நீ அழுது கொண்டிருந்தாயோ அது உடனடியாக நடக்க இருக்கிறது.
பல பேர் உன்னை தூற்றி இருக்கலாம், பல பேர் உன்னை சொத்தாலும் பணத்தாலும் ஏமாற்றியிருக்கலாம். ஒவ்வொரு நேரமும் ஏன் தாயே எனக்கு இவ்வளவு ஏமாற்றம், இவ்வளவு வலிகள், இவ்வளவு போராட்டங்கள், ஏன் இப்படி நான் என் வாழ்க்கையில் நடக்கிறது, எனக்கு துயரங்களில் இருந்து விடுதலையே கிடையாதா, நம்பியவர்களெல்லாம் எனக்கு இப்பேற்பட்ட துரோகத்தை செய்வார்கள் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லையே, அவ்வளவு வேதனைகளையும் அவ்வளவு வலிகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு விஷயம் கூட நடக்கவில்லையே என்று என் தங்கப்பிள்ளை மனம் குமுறுகிறது. தங்கப்பிள்ளையே, மனம் குமுறாதே. ஒவ்வொரு நேரமும் உன்னுடன் நான் இருக்கிறேன். யார் இனிமேல் உன்னை ஏமாற்றினாலும் அதை நான் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள மாட்டேன். ஏமாற்றியதெல்லாம் போதும் தங்கப்பிள்ளையே, இனிமேல் ஏமாற்றக்கூடிய நபரும் உன் வாழ்க்கையில் இருக்க மாட்டார்கள். அவர்களை இருக்கும் பட்சத்தில் அவர்களை உன்னிடம் இருந்து ஒதுக்கி வைத்து விடுவேன். ஏன் தெரியுமா? அவர்களால் நீ இழந்ததெல்லாம் போதும். இனிமேலும் நீ எதையும் இழக்கக்கூடாது. மரண வாழ்க்கை என்பது அவர்களுக்கு தான் நிலைக்குமே தவிர உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் கொடுக்க போகிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டும், அது நிலையாக நிற்க வேண்டும், நிரந்தர சந்தோஷம் வேண்டும் என்றால் உன்னுடன் இருக்கக்கூடிய பொய் பேசக்கூடிய மனிதர்களை விலக்கியாக வேண்டும், துரோகம் செய்யக்கூடிய மனிதர்களை விலக்கியாக வேண்டும். ஒவ்வொரு தருணமும் நீ நினைவு வைத்து அழுது கொண்டிருக்கிறாய். இவர்கள்தானே உலகம் என்று நினைத்தோம், இவர்களே நம்மை உதாசீனம் செய்து விட்டார்களே, ஒவ்வொரு தருணமும் எனக்கு மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை கிடைக்கிறதே, ஏன் இவ்வளவு வலிகள் ஏற்படுகிறது, இதற்கெல்லாம் நான் என்ன செய்வேன்? நல்லதுதான் செய்தேன், அதிகமாக அன்பு வைத்தேன், அதிகமாக அவர்களுக்கே என்னிடம் இல்லாத பொழுது கூட கடன் வாங்கி அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விழுந்து விழுந்து செய்தேன். ஆனால் இன்று காலை வாரி விட்டார்களே என்று என்னுடைய தங்க பிள்ளை மனம் குமுறி அழுது கொண்டிருக்கிறது. மனமற்ற வாழ்க்கை, மணவாளனாக நமக்கு வருவார்கள், மணவாளியாக வருவார்கள், நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று நினைத்தோமே, இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணி எண்ணி அழுகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ அழாதே. ஒவ்வொரு நேரங்களும் நீ எப்படி குமுறி கொண்டிருக்கிறாய் என்று இந்த தாய்க்கு தெரியும். இந்த தாய் உன்னை ஏன் இப்படி சோதனையில் விட்டு வைத்திருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு சில நபர் துரோகம் செய்பவர்கள் இந்த கஷ்ட காலத்தில் உன்னிடம் இருந்து விலக வேண்டும். அதே போல் துரோகம் செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நீ அவர்களுடைய பொய்யான அன்பிற்கு அடிமையாகி இருக்கிறாய். அந்த பொய்யான அடிமை உனக்கு எப்படி தெரிய வரும்? சந்தோஷ காலத்தில் தெரிய வருமா? கடுகளவு கூட தெரியாது. கஷ்ட காலத்தில் தான் அவர்கள் ஏமாற்றுவது, துரோகம் செய்வது அனைத்துமே தெரியும். நீ உதவி என்று நிற்கும் பொழுதுதான் இந்த சிறு காலகட்டத்தில் ஒரு சில மனிதர்கள் உன்னை எவ்வளவு ஏமாத்திருக்கிறார்கள் என்று நீயே கண்குளிர மனம் வெறுத்து பார்த்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த விஷயத்தில் நீ உஷாராக இல்லாமல் போய்விட்டாய். ஆனால் இனிமேல் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தில் அனைத்துமே மாறப்போகிறது. நிலையான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. அதே போல் நல்லவர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார், ஒவ்வொரு தருணமும் உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. மண்ணாக விஷயங்களை நினைத்து மடுவாக உன்னை ஆக்க வேண்டும், உன்னை காலடியில் புதைக்க வேண்டும், குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிலர் பழகி கொண்டிருந்தார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை திண்டாட்டமாக ஆடப்போகிறது. அவர்களை ஆட்டி வைக்கப் போகிறேன். நீ நிலையான சந்தோஷத்தோடு, நிறைந்த சந்தோஷத்தோடு, கண்ணீரோடு இருந்தாய் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையில் நல்ல நாளே வராதா என்று துடித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நல்ல நேரம் வந்து விட்டது. உன்னுடைய நல்ல உள்ளத்திற்காக சில விஷயங்கள் நடக்கப் போகிறது. பிறகு என் தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள். சில விஷயங்கள் செய்தால்தான் சில விஷயங்கள் நம்மால் அடைய முடியும். நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகிவிட்டதால் அது நம்மை விட்டு நிரந்தரமாக விலகிவிட்டது. இனிமேல் நமக்கு கிடைக்காது, இனிமேல் நம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படாது, நமக்கு முன்னேற்றமே கிடைக்காது என்று நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இனிமேல்தான் அடுத்த முன்னேற்றமே என்பதை நீ மறந்து விடாதே. அந்த முன்னேற்றம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். ஏனென்றால் சில பொய்யான நபர், அதே போல் ஏமாற்றக்கூடிய நபர் உன்னை ஆட்டி வைத்து விட்டார்கள். சில செய்வினைகளையும் செய்திருக்கிறார்கள். நான் உன் இல்லத்திற்கு வரும்பொழுது அந்த செய்வினையில் இருந்து உன்னை விடுபடச் செய்வேன். அதனால்தான் இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபட்டால் உன்னுடைய செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது திருமண தடையாக இருக்கட்டும், அல்லது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உன் இல்லத்தில் செல்வமே தங்காமல் எவ்வளவு பணங்களை சம்பாதித்தாலும் என் இல்லத்தில் செல்வமே தங்காமல் இருக்கிறது வாராகி தாயே என்று என்னிடம் கேட்பவர்களுக்கு நிச்சயமாக உன் இல்லத்தில் செல்வங்கள் தங்கும், உன் கடன் பிரச்சனை அடையும். இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் வழிபட வேண்டும். அது எப்படி வழிபட வேண்டும் என்று இந்த தொலைபேசியின் மூலமாக உனக்கு நான் சொல்லிக் கொடுத்து விடுவேன். அதனால் உடனடியாக தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு எப்படி வழிபடுவது என்று கேட்டு தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, தடை, பண பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உன்னுடன் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் விரட்டி அடித்துவிட்டு உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தருவேன். என்ன என் தங்க பிள்ளையே, உடனடியாக தொலைபேசி எடுத்து உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். ஒவ்வொரு தருணமும் சந்தோஷம், செல்வம், செழிப்போடு நீ வாழப்போகிறாய். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையப் போகிறது. உடனடியாக என்னை பார்த்தவுடன் உடனடியாக இந்த விஷயத்தை செய். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?